தீவிரவாதிகளும் பயங்கரவாதிகளும் முதலில் போலீஸ்காரர்களின் தலைக்குத்தான் குறிவைப்பார்கள் என்று உள்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயில் தெரிவித்துள்ளார். ஓர் அரசாங்கம் இஸ்லாமிய பேரரசின் அடிப்படையில் செயல்படாவிட்டால் அதனை எதிர்க்க வேண்டும் என்பது சிலரின் நம்பிக்கையாக உள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே அரசாங்கத்தை வீழ்த்துவதற்கான தங்களின் முதல் இலக்கு போலீஸ் படை என்பது அவர்களின் எண்ணமாகும் என்று சைஃபுடின் தெரிவித்தார். கோலாலம்பூரில் போலீஸ் அகாடமியில் பணி ஓய்வு பெற்ற போலீஸ் அதிகாரிகள் சங்கத்தின் ஆண்டு கூட்டத்தை முடித்து வைத்த பின்னர் செய்தியாளர்கள் மத்தியில் அவர் இதனை தெரிவித்தார். சுகாதார அமைச்சு 6787 காலியாக உள்ள செவிலியர் பணியிடங்கள் மற்றும் வசதி மேம்பாடுகளை தொடர்ந்து புதிதாக உருவாக்கப்பட்ட பணியிடங்கள் இரண்டையும் நிவர்த்தி செய்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. போதிய பணியாளர்களை உறுதி செய்வதற்கான பொதுச் சேவைகள் ஆணைக்குழு மூலம் ஆள் சேர்ப்பு நடத்தப்பட்டு வருவதாக சுகாதாரத்துறை அமைச்சர் ஜூல்கிஃப்லி அமாட் தெரிவித்துள்ளார். பொது மற்றும் தனியார் பல்கலைக்கழகங்களில் இருந்து செவிலியர் டிப்ளமா பட்டதாரிகள் மற்றும் அமைச்சின் பயிற்சி நிறுவனங்களில் இருந்தும் ஆள் சேர்ப்பு கட்டம் கட்டமாக மேற்கொள்ளப்படும் என்று அவர் பகாத்தான் ஹராப்பான் பாயான் பாரு MP Sim Tze Tzin கேள்விக்கு நாடாளுமன்றத்தில் எழுப்பப்பட்ட பதிலில் கூறினார். தீபகற்ப மலேசியாவில் 2 வாரங்களுக்கு முன்பு டீசல் விலைகள் சீரமைப்பு செய்யப்பட்ட பின்னர் பெரும்பாலான அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் மாற்றம் இன்றி சீராகவே இருந்து வருவதாக ஆய்வொன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கோழி இறைச்சி, குறிப்பிட்ட சில மீன் வகைகள் போன்றவற்றின் விலைகள் சற்று குறைந்திருப்பதும் அந்த ஆய்வில் தெரிய வந்துள்ளது. ஆனால் சில பகுதிகளில் இறால்களின் விலைகள் சற்று ஏற்றம் கண்டுள்ளன. கிள்ளான் பள்ளத்தாக்கில் உள்ள காய்கறி சந்தைகள், பேரங்காடிகள், மளிகை கடைகள், காப்பி கடைகள், உணவகங்கள் போன்றவற்றில் விலையேற்றம் ஏதும் காணப்படவில்லை என்றும் அந்த ஆய்வு தெரிவித்துள்ளது. பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் நிர்வாகத்தை முன்னாள் பிரதமர் மகாதீர் மோசமாக விமர்சித்திருப்பதை உள்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயில் கடுமையாக விமர்சித்துள்ளார். அன்வாரின் அமைச்சரவை நிர்வாகத்தில் திறமை குறைவாக இருக்கிறது என்றும் பல அமைச்சர்களுக்கு அரசாங்கத்தில் போதிய அனுபவம் இல்லை என்றும் அண்மையில் FMTக்கு வழங்கிய பேட்டி ஒன்றில் மகாதீர் தெரிவித்துள்ளார். உலகில் மகாதீர் ஒருவர் மட்டும்தான் மிகவும் திறமையானவர் என்ற காரணத்தினால் அவர் அவ்வாறு கூறியிருக்கிறார் என்று தாம் ஒப்புக்கொள்வதாக கோலாலம்பூர் செராசில் உள்ள போலீஸ் கல்லூரியில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் சைஃபுடின் இதனை தெரிவித்தார். மகாதீர் இரண்டாவது முறையாக பிரதமராக இருந்தபோது அமைக்கப்பட்ட நாட்டின் 20வது அமைச்சரவையில் உள்நாட்டு வாணிபம் மற்றும் பயணீட்டாளர் விவகாரத்துறை அமைச்சராக சைஃபுடின் இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
பாலஸ்தீன நபரும் மலேசியர்களான அவரின் குடும்பத்தினரும் பிரேசில் நாட்டிலிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளனர். பிரேசிலின் சாவோ பாவ்லோ நகரை நோக்கி ஹமாஸ் இயக்கத்தின் ரகசிய கையால் ஒருவன் வந்து கொண்டிருப்பதாக அந்நாட்டின் போலீஸ் துறைக்கு அமெரிக்கா தகவல் கொடுத்துள்ளது. இதனைத் தொடர்ந்து அந்நபரும் அவரின் குடும்பத்தினரும் நாட்டை விட்டு வெளியேற்றப்பட்டதாக பிரேசில் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நேற்று ஜொகூர் தெப்ராவில் மீன்பிடிக்கச் சென்ற 10 வயது சிறுவன் கால்வாய்க்குள் தவறி விழுந்து பரிதாபமாக உயிரிழந்தான். இச்சம்பவம் குறித்து நேற்று பிற்பகல் 3:30 மணியளவில் அழைப்பு வந்ததாக தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறையின் செயல்பாட்டு தளபதி முகமது ரஷீத் சுலைமான் தெரிவித்தார். சம்பவ இடத்திற்கு விரைந்த மீட்புப் படையினர் அச்சிறுவன் விழுந்ததாக அறிவிக்கப்பட்ட இடத்திலிருந்து சுமார் 10 மீட்டர் தொலைவில் அச்சிறுவனை கண்டெடுத்தனர். சம்பவ இடத்திலேயே சிறுவன் உயிரிழந்துள்ளதாகவும் மேல் அதிக நடவடிக்கைகளுக்காக சிறுவனின் சடலம் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் முகமது ரஷீத் சுலைமான் கூறினார். தமிழ் மலர் செயலி நம் சமுதாயத்தின் உரிமை குரலாய், உண்மையின் வாசமாய் மக்களுக்காக நாளும் மலர்கிறது தமிழ் மலர் நாளிதழ். சமரசம் இன்றி சத்தியத்தின் பாதையில் வெற்றி நடை போடும் தமிழ் மலரின் இன்னொரு புதிய அத்தியாயமாய் தமிழ் மலர் செயலி இப்போது அறிமுகமாகவிருக்கிறது உங்களுக்காக. மலேசியாவின் ஆகச் சிறந்த தமிழ் ஊடகமாய் உள்ளூர் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மலர்கிறது தமிழ் மலர் செயலி. விரைவில் எதிர்பாருங்கள்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.